Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஹெல்த்தியான நல்ல ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. எப்போ ஸ்நாக்ஸ் பண்ண நினச்சாலும் சரி சட்டன் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செஞ்சால் பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு வந்து நான் இன்றைக்கி இரநூத்தம்பது மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு இது ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதிகபட்சம் ஒரு மணி நேரமாவது கண்டிப்பாக ஊற வைக்கணும். டைம் இல்லாத சமயத்தில் ஒரு அரை மணி நேரமாவது ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பாசிப்பருப்பு தண்ணியில் நல்லா சுத்தமாக வடிகட்டிட்டு எடுத்துக்கோங்க. இதுலேருந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு பருப்பு மட்டும் தனியாக பிரித்து எடுத்து வச்சுட்டு மித்த பருப்பு எல்லாத்தையுமே வந்து மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. முடிஞ்சளவு நல்லா தண்ணி வடிகட்டிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு பச்சை மிளகாவும் கூட சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டு அரைக்கும் போது தண்ணி விட்டுக்கலாம், ஆனால் ரொம்ப சேர்த்துற வேண்டாம். ஒரு ஸ்பூன் இல்லை ரெண்டு ஸ்பூன் அந்த மாதிரி தண்ணி விட்டு இந்த மாதிரி நல்லா கெட்டி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி அந்த மாவை வந்து ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். அரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அதுலேருந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு பருப்பு தனியாக எடுத்து வச்சோம். அந்த பருப்பையும் இந்த மாவோடையே சேர்த்துட்டு இதில் ஒரு கால் கப் அளவுக்கு கோதுமை ரவை சேர்த்துக்கோங்க. நல்லா பொடுசாக இருக்கிற கோதுமை ரவையாக சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவு உப்பு, கால் டீஸ்பூனில் பாதி அளவு மஞ்சள் தூள் சேர்த்து இந்த ரவையை வந்து நல்லா அந்த மாவோடு சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். கோதுமை ரவை இல்லைன்னா நீங்கள் நார்மல் ரவையே சேர்த்துக்கலாம். ஆனால் கோதுமை ரவை சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கோதுமை ரவை சேர்த்துருக்கிறதுனால ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ இதில் நம்ம தாளித்து சேர்க்கறதுக்காக ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதில் ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சம் முடிஞ்ச அளவு பொடுசாக கட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் துருவி கூட போட்டுக்கலாம். லேசாக மட்டும் இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பாதி அளவு வெந்தால் போதும். வெங்காயம் ஓரளவு நல்லா வறுப்பட்டதும் அந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியில் நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு கேரட்டை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒன்று பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, இல்லை துருவி சேர்த்துக்கோங்க. ஒரு கால் கப் அளவு சேர்த்துக்கலாம். இந்த லேசாக அந்த ஹீட்லேயே நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே எடுத்து நம்ம ஏற்கனவே ரவை சேர்த்து ஊற வச்சுருக்கிற மாவோட இதை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டதுன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் போட்டுக்கலாம். மற்றபடி இதில் சோடா உப்பு எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்லை. அப்படியே நம்ம சுட்டு எடுக்கலாம். நல்லா மொறுமொறுன்னு நல்லா சாஃப்டாகவும் வரும். இப்போ இதை சுட்டு எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி பணியாரக்கல்லை சூடு பண்ணிக்கோங்க. இதில் ஒவ்வொரு குழியிலையுமே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் நெய் சேர்த்து கூட சுட்டு எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்காக செஞ்சீங்கன்னா நீங்கள் தாராளமாக நெய் சேர்த்து சுடலாம். இப்போ இதில் மாவு நம்ம தேவையான அளவு நிரப்பி எடுத்துக்கலாம். அடுப்பு வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. உள்ளே சேர்த்துட்டு அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. கொஞ்சம் நல்லா டைம் கொடுத்து சுட்டு எடுத்தோன்னா உள்ள வரைக்கும் நல்லா வேகும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு நல்லா கலர் மாறி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
எல்லாமே இதே மாதிரி திருப்பி போட்டுக்கலாம். தேவைப்பட்டால் மேலே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். திருப்பி விட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை நிமிஷம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். எந்த அளவுக்கு டைம் கொடுத்து பொறுமையாக சுட்டு எடுக்கிறோமோ அந்தளவுக்கு வெளியில் லேயர் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே நல்லா கலர் மாதிரி வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவு எல்லாத்தையுமே வந்து சுட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்ச சட்னியோடு சேர்த்து நீங்கள் சர்வ் பண்ணலாம். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு கூட பிடிக்கும். இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.